கிள்ளியூர்ல நேற்று நம்முடைய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. கிள்ளியூர்ல மயிலாடும் பாறை ஒரு பாறை இருக்குங்கண்ணா கிள்ளியூர்ல. அங்க வந்து வில்சன் ஒருத்தர் மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போடுறாரு. ஜட்ஜ் ஆர்டர் போடுறாரு சுவாமிநாதன் அவர்கள், இல்ல மயிலாடும் பாறைக்கு மேல எடுத்த முருகரை கொண்டே மறுபடியும் வைங்கன் டைரக்ஷன் கொடுக்கிறாரு. முருகரை கொண்டே மயிலாடும் பாறையில கிள்ளியூர்ல வைங்கன். இதுவரை அந்த டைரக்ஷனை ஃபாலோ பண்ணல, முருகரை கொண்டு போய் பாறை மேல வைக்கல. இதே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும், அதையும் ஃபாலோ பண்ணல. இதே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் திண்டுக்கல்ல இன்னொரு பகுதியில கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் ஃபைட் பண்றாங்க, அங்க கார்த்திகை தீபம் ஏத்தணும், அதையும் ஃபாலோ பண்ணல. அதனால இன்னைக்கு இந்த அரசு நியாயப்படி நியாயப்படி இது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்த வேண்டிய அரசு. ஒரு கோர்ட்டு கொடுக்கக்கூடிய டைரக்ஷனே ஃபாலோ பண்ணலனா அந்த அரசுக்கு என்னென்ன வேலை, என்னென்ன வேலை? ஆனா மோடி அவர்களோ மத்திய அரசோ வேறு யாருமோ இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்துறதே கிடையாது. காரணம், எல்லாமே நியாயமா நடக்கணும், நேர்மையா நடக்கணும், எல்லாமே இறைமாட்சியின்படி நடக்கணுங்கிற ஒரே காரணத்துல மோடி அவர்கள் எங்கேயுமே முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தியதில்லை, பயன்படுத்த போறது கிடையாது. அதனால இவங்க இவ்வளவு தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றார்கள் ஆட்சியாளர்கள். இதை நாங்க மக்கள் மன்றத்துல வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கான பதில் வரும் என்று நினைக்கின்றோம்.